السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن المنافقين في الدرك الأسفل من النار ولن تجد لهم نصيرا. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: من فرح بدخول رمضان حرم الله جسده على النيران. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சுஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊருவாசிகள், அயல்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக.
புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் வல்லோன் அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக. அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறைவனின் அருள் நிறைந்த புனித ரமலான் மாதம் நம்மை அடையவும் நாம் அதில் நல்ல அமல் புரியவும் இன்னும் சில நிமிடங்கள் சில நாட்கள் மட்டுமே இருக்கிறது. அந்த புனிதமான ரமலானை அடைந்து அதில் நல்ல அமல்கள் புரிந்து இறைவனின் திருப்பொருத்தம் பெற்ற நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியல் புரிவானாக. பொதுவாக ஒரு நல்ல மனிதர் தன் வீட்டுக்கு வரும் விருந்தாளியை சந்தோஷமாக வரவேற்று அவருக்கு வேண்டிய நல்லுபசரிப்புகளை வழங்கி அவரை வழி அனுப்புவதில் சிறப்பான முறையில் அவரை உபசரித்து வழி அனுப்புவதில் அதீத கவனம் எடுத்துக் கொள்வார். வருகிற விருந்தாளியும் வெறுமனை கைவீசி வராமல் அந்த வீட்டினருக்கு அன்பளிப்பாக ஏதாவது ஒன்றை வாங்கியும் வருவார். அருள் நிறைந்த புனித ரமலானும் அப்படித்தான். புனித ரமலான் அல்லாஹுவிடத்திலிருந்து வருகிற விருந்தாளி, விருந்தாளியாக வருகிற அந்த ரமலான் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தையும் அவனுடைய அருளையும் நமக்கு அன்பளிப்பாக கொண்டு வரும்போது அந்த விருந்தாளியாக வருகிற அந்த ரமலானை நாம் அமல்களை கொண்டு உபசரித்து அதை நல்ல முறையில் வழி அனுப்பி வைக்க வேண்டும் வருகிற புனித ரமலானை. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ரமலான் வருவது நமக்கு மனமகிழ்ச்சியை தர வேண்டும். ரமலான் ஒரு அருள் நிறைந்த மாதம், இறைவனின் அருளை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிற மாதம். அப்படி அருள் பொக்கிஷத்தை நமக்கு கொண்டு வருகிற ரமலானை நினைத்து யார் சந்தோஷம் அடைகிறாரோ, மன் ஃபரிஹ பிதுஹூலி ரமலான், ரமலான் வருவதை நினைத்து யார் சந்தோஷம் பெறுகிறாரோ, ஹர்ரமல்லாஹு ஜஸதஹு அலன் நீரான், அல்லாஹ் அவருடைய உடலை நரகத்திற்கு ஹராமாக்கி விடுகிறான்.
ரமலானில் நோன்பு நோற்பதற்கு தனி நன்மை, ரமலானில் சதக்கா கொடுப்பதற்கு தனி நன்மை, ரமலானில் உபரிய அமல்களை செய்வதற்கு தனி நன்மை என்பதை கடந்து ரமலான் வருவதை நினைத்து சந்தோஷம் அடைந்தாலே அல்லாஹ் இவ்வளவு பெரிய பாக்கியத்தை வழங்குகிறான் என்கிற போது அந்த ரமலான் எவ்வளவு மேன்மையானது, எவ்வளவு சிறப்பானது என்பதை சிந்தித்து செயல்பட வேண்டும். ரமலான் யாருக்கு சிறப்பானது, ரமலான் யாருக்கு சிறப்பல்லாதது, ரமலான் யாருக்கு நன்மை தர வல்லது, ரமலான் யாருக்கு தீமை தரக்கூடியது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸில் பார்க்க முடியும், மா அத்தா அலல் முஸ்லிமீன ஷஹ்ருன் கைருன் லஹும் மின் ரமலான். முஃமின்கள் மீது, முஸ்லிம்கள் மீது வருகிற அந்த ரமலான் என்கிற சிறப்பான மாதம் மற்றெல்லா மாதங்களை விடவும் சிறந்தது. ஒரு முஃமினுக்கு ரமலான் அவன் மீது நுழைகிறது என்பது மற்றெல்லா மாதங்களை விடவும் அவனுக்கு அது சிறந்ததாக இருக்கும். அதை அவன் சிறப்புக்குரியதாக பெற்றுக்கொள்வான். அதே நேரத்தில் வலா அத்தா அலல் முனாஃபிகீன ஷஹ்ருன் ஷர்ருல் லஹும் மின் ரமலான். யாருக்கெல்லாம் ரமலான் கடினமாக இருக்குமோ, யாருக்கெல்லாம் ரமலான் சோகமாக இருக்குமோ அவர்கள் முனாஃபிகீன்கள் என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கே ரொம்ப கவனத்தோடு நாம் இந்த ரமலானை எதிர்கொள்ள வேண்டும். ரமலான் வருவதை நினைத்து சங்கடப்பட்டால் அவன் முனாஃபிக் என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். ரமலான் வருவதை நினைத்து சந்தோஷமடைபவர் அவர் முஃமின் என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். இப்ப நாம முதல்லையே உஷாராக வேண்டும். ரமலானை நினைத்து சந்தோஷம் நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும். ரமலானை நினைத்து, ரமலான் வருவதை நினைத்து ஒருவேளை சங்கடம் ஏற்பட்டால், ஐயோ ரமலான் வருகிறதே, 30 நாட்கள் பசித்திருக்க வேண்டுமே, ஒருவேளை நாம் நோன்பு நோற்காமல் இருந்தாலும் சுதந்திரமாக தெருவில் நின்று அல்லது கடை வீதிகளில் நின்று நமக்கு தேவையான பொருட்களை நாம் உண்ண முடியாது. காலை மாலை நாம் தேநீர் அருந்துவதை வழமையாக்கி வைத்திருக்கிறோம். அதையும் சுதந்திரமாக கடை வீதியில் நின்று கதை பேசிக்கொண்டே அருந்துவோமே, அப்படி கதை பேசிக்கொண்டே அருந்துவதற்கான வாய்ப்பை இழந்து விடுவோமே, ஐயோ ரமலான் வருகிறது என்று எவனெல்லாம் நினைக்கிறானோ அவனெல்லாம் நினைத்து கொள்ள வேண்டும் நாம் முனாஃபிக் என்பதை. அல்லாஹ் பாதுகாப்பானாக. முனாஃபிக் என்பதை சாதாரணமாக கருதிவிட வேண்டாம்.
நயவஞ்சகன் என்கிற தன்மை நம்மிடத்தில் குடிகொண்டால் அதள பாதாளத்தில் நாம் போய்கொண்டிருக்கிறோம். எந்த விதமான அமல்களும் அல்லது எந்த விதமான பாவமும் செய்யாமல் வெறும் நிஃபாக் என்கிற நயவஞ்சகத்தன்மையை கொண்டே நம்மை நாம் அழித்துக் கொள்வதற்கு நயவஞ்சகத்தன்மை மிகப்பெரிய ஆயுதம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பொதுமறையான குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்லுவான், இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன் நார். முனாஃபிகீன்களுடைய இருப்பிடம் நரகத்தில் எங்கே தெரியுமா? ஆக அடித்தட்டு என்று குர்ஆன் சொல்லுகிறது. எந்த முனாஃபிக் ரமலான் வருவதை நினைத்து சங்கடப்படுகிறானே, அந்த முனாஃபிக் நயவஞ்சகத்தன்மையோடு உள்ளொண்டு வெளியொண்டு வைத்து நடக்கிறானே அந்த முனாஃபிக், இவனுக்கெல்லாம் அல்லாஹ் கொடுக்கிற இடம் நரகத்தில் ஃபித்தர்கில் அஸ்ஃபல், அடித்தட்டில் நரகத்தில் அல்லாஹ் இருப்பிடத்தை கொடுக்கிறான். வலன் தஜித லஹும் நசீரா, அவனுக்கு அங்கே உதவி செய்பவர்களாக யாரையும் அவன் பெற்றுக்கொள்ள மாட்டான். அருமையான சகோதரர்களே, ரமதான் வருவதை நினைத்து சந்தோஷம் அடைய வேண்டும். அது முதலில் நாம் ரமதானுக்காக வேண்டி தயாராகுவதற்கான அடையாளம். ரமதான் வருவதை நினைத்து சந்தோஷம் அடைவதோடு மட்டுமல்லாமல் அந்த ரமதானை நல்ல முறையில் வரவேற்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் வருவதற்கான தயாரெடுப்புகளை சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். ஷஅபானுடைய மாதம் முடிவடையும் போதே, ரமதான் நெருங்குகிற பொழுதே சஹாபாக்களுக்கு பெருமானார் அவர்கள் ரமதானை குறித்து சொல்லுவார்களாம், ஐயுஹன்னாஸ் கத் அவல்லக்கும் ஷஹ்ருன் அதீமுன், ஒரு மகத்தான மாதம் உங்களை நிழலிட இருக்கிறது. ஷஹ்ருன் முபாரக்குன், அந்த மாதம் பரக்கத்து பொருந்திய மாதம். இந்த பரக்கத்து பரக்கத்துன்னு சொன்னா நாம பழகுற அல்லது நமக்கு தெரிந்த அல்லது நம்மோடு படித்த அல்லது நம்முடைய மகளுடைய அல்லது நம்முடைய தாயுடைய சகோதரருடைய பெயரை போல பரக்கத் என்று கடந்து விடுகிறோம். அவ்வளோ சாதாரணமான விஷயம் அல்ல பரக்கத். எவ்வளோ சம்பாதித்தாலும் எவ்வளோ கொடுத்தாலும் எவ்வளோதான் நம்மிடத்தில் செல்வம் இருந்தாலும் அல்லாஹுடைய பரக்கத் என்று சொல்லுகிற அபிவிருத்தி இல்லையானால் அந்த பொருளாதாரம் ஒன்றுக்கும் இல்லாததாக உதவாததாக போய்விடும். இமாம் பெருமக்கள் சொல்லுவார்கள், ஆட்டில் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கிறார். ஆடு ஒரு மாதத்திற்கு 6 மாதத்திற்கு ஒருக்கம் 2 குட்டியோ அல்லது அதை விட ஒன்றோ இரண்டோ கூடுதலாக குட்டியை ஈன்றெடுக்கும். ஆனால் உலகத்தில் அதிகமாக செலவாகுகிற ஒரு மிருகம் என்று சொன்னால் அது ஆடு.
ஆனால் அதே நேரத்தில் நாய் உலகத்தில் அது ஒன்றுக்கு ஒரே பிரசவத்தில் ஏராளமான குட்டிகளை ஈன்று தள்ளும். ஆனால் இந்த உலகத்தில் அதிகமாக பார்க்க முடியாத ஒரு அல்லது அதிகமாக செலவில்லாத அதிகமில்லாத ஒரு காட்சியாக நாயை பார்க்க முடியும். அல்லாஹ் ஆட்டில் பரக்கத்தை வைத்திருக்கிறான். எனவே தான் நபிமார்களெல்லாம் ஆடு வியாபாரம் செய்ததாக, ஆடு மேய்ப்பாளர்களாக தங்களை வாழ்க்கையில் ஆக்கிக் கொண்டதாக ஹதீசுகளில் பார்க்க முடியும். சுருக்கமாக பரக்கத்து நிறைந்த ஒரு மாதம் ஷஹ்ருன் முபாரக்குன். இந்த ரமதான் என்பது பரக்கத்து பொருந்திய மாதம். ஃபீஹி லைலத்துன் கைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதத்தை விடவும் சிறந்த ஒரு இரவை அல்லாஹ் இந்த ரமதான் என்கிற இந்த மாதத்தில் வைத்திருக்கிறான். ஜஅலல்லாஹு சியாமஹு ஃபரீலா, அந்த மாதத்தில் நோன்பு நோற்பதையும் அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு ஃபர்லாக்கி இருக்கிறான். அந்த மாதத்தில் இரவில் நின்று வணங்குவதை அல்லாஹ் சுன்னத்தாக்கி இருக்கிறான். மன் தகர்ரப ஃபீஹி பிஹஸ்லத்தின் மினல் கைர், யாராவது ஒருவன் ஒரு நல்ல விஷயத்தை இந்த மாதத்தில் செய்தால் கான கமன் அத்தா ஃபரீலன் ஃபீமா சிவாஹு, மற்ற மாதங்களில் ஒரு ஃபர்தை செய்தவனை போல் அவன் ஆகுகிறான். இந்த ரமதான் மாதத்தில் யாராவது ஒருவர் ஒரு ஃபர்தை செய்தால் மற்ற மாதங்களில் 70 ஃபர்துகளை செய்தவனை போல் ஆகுகிறான் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ரமதானுடைய வருகையை குறித்து அதற்கான ஏற்பாடு, முன் ஏற்பாடு அவர்கள் தயாராகுவதற்கான சிறப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சரி, இதே ஹதீஸத்தான ஒவ்வொரு ரமதானை ஒட்டி வரும்போது இமாம் பெருமக்கள் ஜும்ஆ மேடையிலும் சொல்லுகிறார்கள். எத்தனை தடவை இந்த ஹதீஸை கேள்விப்பட்டிருப்போம், எத்தனை தடவை இந்த ஹதீஸை வேண்டாம் என்று வைத்தாலும் நம்முடைய காதில் வந்து இடிபோல் முழங்கியிருக்கும். இருந்தும் கூட ரமதானை பற்றிய எந்த சிந்தனையும் நமக்கு இல்லை, ரமதானை குறித்த எந்த அச்சமும் நமக்கு இல்லை. எத்தனையோ பேர்கள் எத்தனையோ பயான்களை கேட்டுவிட்டதற்கு பின்னாலும் ரமதான் ஒன்னில் கூட முதன் முதலாக நான் தீயறிந்து விட்டேன் என்கிற பெருமையை பேசுபவர்கள் எத்தனையோ பேர்கள் உண்டு. முதல் ரமதானில் தராவீகை பெருமையோட விடுகிற எத்தனையோ அகம்பாவம் பிடித்தவர்கள் உண்டு. ரமதானுடைய காலம் வந்ததற்கு பின்னாலும் கூட ஃபர்து தொழுகையில் கவனம் செலுத்தாமல் இருக்கிற எத்தனையோ பேர்கள், பாக்கியம் இல்லாத எத்தனையோ பேர்கள் நம்மில் உண்டு. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அருமையான சகோதரர்களே, ரமதானை நெருங்கி இருக்கிற நாம் ரமதானை வரவேற்று அது நல்ல அமல்களை செய்வதற்கான தயாரெடுப்புகளோடு நம்மை ஆக்கிக் கொள்வது புத்திசாலித்தனம். ரமதானை பற்றிய மேன்மக்களுடைய கருத்துக்களை இமாம் பெருமக்கள் கிதாபுகள் தொகுத்தெழுதுகிறார்கள். அல்லாமா நஹை ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுவார்கள், மற்ற மாதங்களில் நோன்பு நோற்பது மற்ற நோன்புகளை விடவும் 1000 மடங்கு நோன்பினுடைய நன்மையை தருகிற சிறந்த ஒரு மாதம் ரமதானுடைய நோன்பு என்று இமாம் பெருமக்கள் சொல்லித் தருவார்கள்.
உள்ளத்தில் இருக்கக்கூடிய கசடுகளை எல்லாம் நீக்குகிற மாதம், உள்ளத்தில் ஏற்படுகிற ஷைத்தானுடைய அசுத்தத்தை நீக்குகிற மாதம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அமர்ந்திருந்த சஹாபாக்களுடைய ஹதீஸ்களை புரட்டி பார்த்தால் ஏராளமான சிறப்புகளை ரமலானில் சொல்லுவார்கள். அல்லாமா பனூ தமீம் கோத்திரத்தை சார்ந்த ஒரு மனிதர் சொல்லுவார், குன்னா இந்த பாபி முஆவியா இப்னி அபி சுஃபியான், அபூ சுஃபியான் அவர்களுடைய மகனார் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டுடைய வாசலில் நாங்கள் நின்று கொண்டிருந்தோம். எங்களோடு அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். அப்படி இருக்கிற போது அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸை சொன்னார்கள். ரமலானுடைய மாதத்தின் நோன்பு என்பது ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு நோற்பது என்பதும் மற்ற எல்லா மாதங்களில் உள்ள நோன்பை விடவும் அது சிறந்தது மட்டுமல்ல, மற்ற காலங்களில் நோக்கிற நோன்புகளுக்கு அது சமமானது என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், அந்த நோன்பை நோற்பதினால் அல்லாஹ் உள்ளத்திலிருந்து மஅலத் என்கிற அந்த குணத்தை நீக்குகிறான், மஅலத்தை நீக்கிறான் என்று சொன்னார்கள். இப்ப நாங்க கேட்டோம், மஅலத்துன்னா என்ன? வமா மஅலத்து சத்ர், உள்ளத்தினுடைய மஅலத் என்றால் என்ன? அந்த சஹாபி எங்களுக்கு சொல்லி தந்தார்கள், கால ரிஜ்சு ஷைத்தான், உள்ளத்தினுடைய மஅலத் என்று சொன்னால் ஷைத்தானுடைய அசுத்தம். நம்முடைய உள்ளத்தில் ஷைத்தானுடைய அசுத்தத்தை நீக்குகிறது இந்த புனிதமான ரமலானுடைய நோன்பு. உள்ளத்தில் ஏற்படுகிற குரோதம் அது ஷைத்தானுடைய அசுத்தம். உள்ளத்தில் அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிற எண்ணம் அது ஷைத்தானுடைய அசுத்தம். உள்ளத்தில் ஏற்படுகிற கசடுகள் அல்லாஹுவிற்கு மாற்றமாக என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அது அத்துணையும் ஷைத்தானுடைய அசுத்தம். ஷர்ரும் மினஷ் ஷைத்தான் ஹைரும் மினல்லாஹ். உள்ளத்தில் ஏற்படுகிற, நம்மிடத்திலிருந்து புறப்படுகிற அத்துணை ஷர்ருகளும் அது ஷைத்தானிடத்திலிருந்து உருவாகுகிற அசுத்தங்கள். நன்மைகள் அத்துணையும் அல்லாஹுவிடத்திலிருந்து உருவாகக்கூடியவைகள். எனவே இந்த நோன்பு நம்முடைய உள்ளத்தை சுத்தப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாமல் நோன்பாளியாக நாளை மறுமையில் வருபவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்குகிற கேடயம், அல்லாஹ் கொடுக்கிற கண்ணியம் என்ன தெரியுமா? சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூ மஸ்ஊத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸில் அறிவிப்பார்கள், நாளை மறுமையில் ஒரே ஒரு அடியான், அந்த அடியானுக்கு அல்லாஹ் அவனுடைய பட்டோலையை, அமால் நாமால் பட்டோலையை அல்லாஹ் வெளிப்படையாக கொடுப்பானா. வஅராத அல்லாஹு பிஅப்தின் கைரன் அஅதாஹு கிதாபஹு ஜஹ்ரா. அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ அந்த அடியானுக்கு நாளை மறுமையில் அவனுடைய அம்மால் நாமால் எனும் பட்டோலையை அவனுடைய கரத்தில் வெளிப்படையாக அல்லாஹ் கொடுப்பான். கொடுத்துவிட்டு அல்லாஹ் சொல்லுவான், இக்ரஅ சிர்ரன், இக்ரா சிர்ரன், உனக்கு வழங்கப்பட்டிருக்கிற உன்னுடைய வாழ்க்கை குறிப்பேட்டை நீ ரகசியமாக படித்துக்கொள் என்பதாக. நாளைக்கு மறுமையில அல்லாஹ் கொடுக்கிற அந்த ஏட்டை நாமே படிக்க வேண்டும், ரப்புக்கு முன்னால் படித்து காட்ட வேண்டும் என்னவெல்லாம் இங்கே செய்து முடித்தோம் என்பது. ஆனால் அல்லாஹ் இந்த அடியானுக்கு நலவை நாடிய போது அந்த ரகசியமாக நீ படிச்சுக்க அந்த ஏட்டை என்று அல்லாஹ் கொடுப்பான். மலக்குமார்கள் கேட்பார்களாம், இலாஹனா ஹாதிஹி இனாயத்துன் லம் துஸ்பக் லிஅஹதின் மினல் உசாத், எந்த பாவிக்கும் இப்படி ஒரு சங்கையை நீ கொடுத்ததாக நாங்கள் பார்க்கவில்லையே. வகத் வஅத்த மன் அஸாக அன் துஅத்திபஹு வ துஹர்ரிகஹு பின்னார், மாறாக பாவியாக வருபவனுக்கெல்லாம் நரகத்தை கொண்டு அவனை கரிப்பதும் அவனுக்கு நீ தண்டனையையும் கொடுப்பதும் அல்லவா நீ வாக்களித்திருக்கிறாய். ஆனால் இவனுக்கு மாத்திரம் அவனுடைய பட்டோலையை வழக்கு அவனுக்கு கொடுத்து அதை நீ ரகசியமாக படிப்பதற்கான வாய்ப்பை வழங்கியிருக்கிறாய் என்று கேட்கும் போது அந்த மலக்குகளை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், யா மலாயிகதி இன்னி ஹர்ரக்துஹு ஃபித் துன்யா பினாரில் ஜூஇ வல் அத்ஷி ஃபில் ஹர்ரி ஷதீதி ஃபீ ஷஹ்ரி ரமதான். இதோ இந்த அடியானுக்கு ஏன் தெரியுமா இந்த சிறப்பை கொடுத்தேன்? உலகத்தில் வாழுகிற காலத்தில் கடுமையான சூட்டிற்கு மத்தியில் கடுமையான வெயில் காலங்களிலும் அவன் பசித்திருந்து தாகித்திருந்து அந்த கடினத்தை எனக்காக வேண்டி சகித்து கொண்டதினால், அங்கே அவன் இப்படி ஒரு சூட்டை அவன் அங்கே உணர்ந்து கொண்டதினால் அவனை நான் இங்கே மன்னித்து விட்டேன். ஃபலா உஹர்ரிகுஹுல் யௌம பின்னீரான், இன்றைய நாள் அவனை நரக நெருப்பை கொண்டு நான் கரிக்க மாட்டேன். வகத் அஃபத்து அன்ஹு வகஃபர்து லஹு மா சலஃப மினத் துனூபி வல் இஸ்யான், அவனுடைய முன்பின் பாவங்களை எல்லாம் நான் மன்னித்து விட்டேன் என்று சொல்லுவான். ரப்பு அப்படி சொல்லுவதோடு நிறுத்திக் கொள்ளாமல் ஒரு வார்த்தையை கடைசியாக மலக்குமார்களை பார்த்து சொல்லுவானாம், வஅனல் கரீமுல் மன்னான், வஅனல் கரீமுல் மன்னான், நான் மன்னிப்பவன், நான் குடையாளன், நான் மகத்துவமிக்கவன் என்று அந்த மலக்குமார்களை பார்த்து அல்லாஹ் பேசுவான் என்பதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸை கிரந்தங்களில் பார்க்க முடிகிறது. அருமையானவர்களை, ரப்பு மன்னான், ரப்பு கரீம், ரப்பு கஃபார். அந்த கஃபாரான கரீமான மன்னானான ரப்புனுடைய பொருத்தத்தை பெறுகிற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அல்லாஹ் இந்த ரமதானை நமக்கு தந்திருக்கிற பொழுது அந்த ரமதானை பயன்படுத்துபவன் புத்திசாலி. நாளை மறுமையில் ரகசியமாக ஏடுகளை வாசிப்பதற்கான வாய்ப்பு நோம்பாளிகளுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் என்கிற போது அந்த நோன்பை நோற்பதற்கான வாய்ப்பான தளமாக நமக்கு முன்னால் நம்மை எதிர்நோக்கி வருகிற அந்த ரமதானை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒருபோதும் அதை நாம் வீணடித்து விடக்கூடாது. இவ்வளோ பயான்கள் எல்லாம் கேட்டும் கூட அந்த ரமதானை நாம் பாழாக்குகிறோம் என்றால் அல்லாஹ் நாம் நோன்பு நோற்பதை அவன் விரும்பல அர்த்தம். வேற என்ன சொல்ல, அப்படிதான் பள்ளிவாசல் வாசல் திறந்திருக்கு, 5 வக்கத்து பாங்கும் சொல்லப்படுது, எல்லா வாய்ப்பும் இருக்கு, உதவு செய்யறதுக்கு புதுசா வர பைப்பு கட்டுறாங்க, எல்லாம் செஞ்சும் பள்ளிவாசலுக்கு வர்றதுக்கு நமக்கு மனசு இல்லைன்னா ரப்பு இன்னும் நாடல்லன்னு அர்த்தம். ரப்பு அவனுடைய அருள் பொருந்திய லிஸ்ட்ல நம்மளை சேர்க்கலன்னு அர்த்தம். அதை நினைத்து வருத்தப்பட வேண்டுமா அல்லது அதை நினைத்து பெருமை கொள்ள வேண்டுமா? அதை நினைத்து வருத்தப்படுபவன் புத்திசாலி. ஒரு ரமலானை நோற்றுவிட்டால் அடுத்த ரமலான் வரையிலேயும் உண்டான சிறு பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. ஒரு ஜும்ஆவை தொழுது விட்டால் அடுத்த ஜும்ஆ வரையிலும் உண்டான சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஒரு சுபுஹ் தொழுகையை தொழுத்தால் அடுத்த முகர் வரையிலேயும் உண்டான சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகிற போது இந்த அருள் பாக்கியங்களை எல்லாம் விட்டுவிட்டு நாம் ஏதோ வாழ்ந்தோம் மரணித்தோம், நமக்கு இங்கே எந்த விதமான பாக்கியமும் இல்லை என்று வாழ்வது ஒரு பெரிய கைசேதம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அருமையான சகோதரர்களே, எனவே ரமலானுடைய காலத்தை நாம் பயன்படுத்தி அது நல்ல அமல்கள் செய்வதற்காக வேண்டி நாம் தயாராக வேண்டும். பொதுவாக ரமலான் வந்துட்டுன்னா அதுலேயும் ஒரு சடங்கு நம்ம ஆட்கள் வச்சிருக்கிறாங்க. ரமலான் 1 ஃபர்ஸ்ட் நோம்பா அப்படி நீட்டாக டிக்டாப்பாக சேவ் செய்யறது அல்லது தாடி ஒதுக்குறது, மீசையெல்லாம் அப்படி நீட்டாக இது பண்ணி பள்ளிவாசலுக்கு ஒரு புது ட்ரெஸ்ஸோடு வருவார், புது மாப்பிள்ளை வந்த மாதிரி. அன்னைக்கு ஃபுல்லாக பள்ளிவாசலில் நோன்பு நோற்று ஒரு மூலையில் தஸ்பீகை உருட்டுறது என்ன, குர்ஆனை புரட்டுறது என்ன, எல்லாம். அடுத்த நாள் அட்ரஸே இருக்காது இருந்தாலும். அடுத்தது அவரை பார்க்கணும்னு சொன்னால் நம்ம பெருநா அன்னைக்கு பார்க்கணும், அத்தர் பூசிட்டு மாப்பிள்ளை முன்னால் வந்து உட்கார்ந்துருப்பார். அருமையானவர்களே, இதே போல இன்னும் சிலர்கள் வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு நோற்று வருவார்கள் ரமலானுடைய காலத்தில். இன்னும் ஸ்பெஷல், ரமலானுடைய 27 என்று சொன்னால் மலக்குமார்களே வந்து அவரிடத்தில் முசாபா செய்வதை போல அன்றைய நாள் நோன்பு நோற்று இரவு முழுக்க பள்ளியில் உரண்டு பிறழுவார். ஆனால் மறுநாள் காலையில் இருந்து அவரை பார்க்க முடியாது. இதுவல்ல ரமலான், இதுவல்ல நோன்பு, இதுவல்ல அமல். ரமலான் என்பது நம் மீது கடமையாக்கப்பட்ட அமல். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும். எப்படி உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த மக்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ அதே போல உங்களுக்கும் ரமலான் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரமலானுடைய நோன்பை நோக்காமல் நாம் தவறவிட்டால் அதற்கான தண்டனையும் உண்டு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு நாள் நான் தூங்கிக் கொண்டிருக்கும் போது, பைன அன நாயிமுன் பைனமா அன நாயிமுன், நான் ஒரு நாள் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் போது என்னுடைய கனவில் 2 பேர்கள் வந்தார்கள். அந்த 2 பேர்கள் என்னை அழைத்து, என்னுடைய முதுகை பிடித்து தோளை பிடித்து கொண்டு என்னை அழைத்து சென்றார்கள். ஒரு மலைக்கு மேலால் பக்கத்தில் போய்விட்டு சொன்னார்கள், இந்த மலைக்கு மேலால் ஏறுங்கள் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், லா நான் சக்தி பெற மாட்டேன் இந்த மலைக்கு மேல் ஏறுவதற்கு. அந்த நபர்கள் சொன்னார்கள், நீங்கள் மலைக்கு மேலால் ஏறுவதற்கு முயற்சி செய்யுங்கள், உங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம் என்ற போது நான் மலைக்கு மேலால் ஏறுவதற்காக வேண்டி முயற்சி செய்தேன். அவர்கள் எனக்கு உதவினார்கள். அந்த மலையினுடைய சமப்பகுதிக்கு போனதற்கு பின்னால் கடுமையான ஒரு சத்தத்தை என்னால் கேட்க முடிந்தது. நான் கேட்டேன், இந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது, இந்த கடுமையான சத்தம் எங்கிருந்து எழுகிறது என்று கேட்டேன். என் பக்கத்தில் இருந்த இரண்டு பேர்களும் சொன்னார்கள், இது நரகவாசிகளுடைய சத்தம். இமாம் பெருமக்கள் இந்த ஹதீஸை சஹீஹான ஹதீஸ் என்று கிரந்தங்களில் பதிவு செய்கிறார்கள். இது நரகத்திலிருந்து கேட்கப்படுகிற சத்தம் என்றார்கள். அருமையானவர்களே, எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அந்த நரக சத்தம் நாயகம் கேட்பார்கள். கொஞ்ச தூரம் அதற்கு பின்னால் பெருமானார் அவர்கள் அழைத்துக் கொண்டு கொஞ்ச தூரம் செல்லுவார்கள். அங்கே சிலர்கள் தோல் உரிக்கப்பட்டு தலைகீழாக தொங்கிவிடப்பட்டு வாய்கள் கிழிக்கப்பட்ட நிலையில் பார்க்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாயகம் கேட்பார்கள், ஏன் இவர்கள் இவ்வளோ கடுமையான முறையில், இவ்வளோ கொடுமையான முறையில் இங்கே சித்திரவதை செய்யப்படுகிறார்கள், என்ன காரணம்? நாயகம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இவர்கள் நோன்பு நோற்றதற்கு பிறகு நோன்பு இஃப்தாருக்கான நேரம் வருவதற்கு முன்னாலேயே நோன்பை முறித்தவர்கள். நோன்பை விட்டவர்கள் அல்லவே, நோம்பிற்கான நேரம் இஃப்தாருடைய நேரம் வருவதற்கு முன்னால் நோன்பை பிடித்துவிட்டு நோன்பை விட்டவர்கள். நோன்பை காலையிலிருந்து சகர் நேரத்திலிருந்து நோன்பு முடியும் வரையிலையும் நோன்பை முழுமைப்படுத்தாமல் இடையில் விட்டவருக்கே இந்த நிலைமை என்று சொன்னால், நோன்பு காலத்தில் நோன்பை மதிக்காமல், நோன்பை பிடிக்காமல், அதற்கான கண்ணியத்தை கொடுக்காமல் இருந்தால் அவனுக்கு என்ன நிலை என்பதை இந்த ஒற்றை ஹதீஸை கொண்டு நாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும். எனவே எதிர் வருகிற ரமலானை கண்ணியப்படுத்தி அதில் நோன்பு நோற்பதற்கான எல்லா முன் ஏற்பாடுகளோடு நாம் தயாராக வேண்டும். அப்படி தயாராகி அந்த புனிதமான ரமலானின் நோன்பு நோற்று தராவீஹை தொழுது 5 வக்து நேர தொழுகையும் நிறைவேற்றி சக்காத்து கொடுப்பதற்கும் சதக்கா கொடுப்பதற்குமான எல்லா வாய்ப்பையும் சக்தியும் அல்லாஹ் வழங்கியிருந்தால் அதையும் நிறைவேற்றி அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக வேண்டி நாம் தயாராக வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனித ரமலானை அடைந்து அது நல்ல அமல்கள் செய்வதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு முழுமையாக நிறைவாக தந்தல் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.